இணைந்திருக்கின்றோம். இன்றைய பத்திரிகைகளில் ஊடாக என்ன செய்திகள் வந்திருக்கிறது என்பதை பார்ப்பதற்காக முதலில் நாங்கள் இன்றைய நாளும் ஈழநாட்டு பத்திரிகையுடைய முக்கிய செய்திகளை முதலில் இணைத்துக் கொள்ளலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, வெளிநாட்டு முதலீட்டாளர்களிடம் கப்பம் கேட்ட கடந்த கால அரசுகள், வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத்திடம் தென்கொரிய ஆசி தூதுவர்கள் முறையீடு. கடந்த கால அரசாங்கங்களின் காலத்தில் நாட்டில் வந்த தென்கொரிய மற்றும் ஆஸ்திரேலிய முதலீட்டாளர்களிடம் முன்னாள் அமைச்சர்கள் கப்பம் கோரினர் என தகவல் வெளியாகியுள்ளன என்றவாறு இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளாக, அரிசி பதுக்கல் வடக்கில் இல்லை, வடக்கு மாகாணத்தில் பாரியளவிலான அரிசி பதுக்கல்கள் இடம்பெறவில்லை என பாவனையாளர்கள் அலுவல்கள் அதிகார சபையின் வடக்கு மாகாண உதவி பணிப்பாளர் அப்துல் லத்தீப் ஜக்வார் சாதிக் தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. மக்கள் மனங்களில் உள்ள வடுக்களை கிளீன் ஸ்ரீலங்கா தணிக்க வேண்டும், யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் வலியுறுத்து என்ற செய்தியோடு, நாட்டின் நீதித்துறை கட்டமைப்பு மீது மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துங்கள், சட்டமா அதிபருக்கு ஜனாதிபதி பணிப்பு. 1 கிலோ அரிசி 300 ரூபாவிற்கு வாங்க வேண்டிய நிலை வரும், ஐக்கிய மக்கள் சக்தி எச்சரிக்கை என்ற செய்தியோடு, அரசியல் கைதிகளின் விடுதலைக்காக யாழ் மடத்தடி பகுதியில் கையெழுத்து என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு, எலிக்காய்ச்சல் நோயினால் கிளிநொச்சியில் இருவர் பலி. கிளிநொச்சியில் எலிக்காய்ச்சல் என சந்தேகிக்கப்படும் நோய் காரணமாக கடந்த 2 வாரங்களில் இருவர் உயிரிழந்துள்ளனர் என பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் வினோதன் தெரிவித்துள்ளார். வீதியில் திரியும் கட்டாக்காலிகளின் உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை, வடக்கு பிரதி போலீஸ் மா அதிபர் அதிரடி. வடக்கு மாகாணத்தில் வீதிகளில் சுற்றித் திரியும் கட்டாக்காலிகளின் உரிமையாளர்கள் எச்சரிக்கை செய்யப்பட்டு அதனையும் பொருட்படுத்தாத பட்சத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. ஊடகங்களை அரசு விமர்சிக்கிறது, நாமல் ராஜபக்ஷ விஷனம். அரசாங்கம் தங்களுடைய இயலாமையை மறைப்பதற்கு ஊடகங்களை விமர்சிக்கின்றதாக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. நோய் தாக்கத்தினால் நெற்பயிர் செய்கை பாதிப்பு, இம்முறையும் பெருநட்டம், கிளிநொச்சியில் விவசாயிகள் கவலை என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். ஓமானில் உயிரிழந்த இலங்கை யுவதி, சமுர்த்தி அலுவலகர் உள்ளிட்ட 3 சந்தேக நபர்கள் மறியலில். பல்வேறு துன்புறுத்தல்களுக்கு உள்ளாக்கப்பட்டு ஓமானில் உயிரிழந்த இலங்கை யுவதி ஒருவரை தொழிலுக்காக அனுப்பி சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் உள்ளிட்ட 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தகவல் தெரிவித்துள்ளது.
அரச ஊழியர்களின் விடுப்பு புதிய வழிகாட்டல் வெளியீடு என்ற செய்தியும், பஸ்களில் பயணிப்போரின் பாதுகாப்புக்கு புதிய திட்டம், பஸ்களில் பயணிக்கும் பயணிகளின் பாதுகாப்பிற்கு பயணிகளின் உரிமைகள் பட்டியலை தயாரிக்க தொடங்கியுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவினால் வழங்கப்படும் பயண அனுமதி பத்திரத்தில் உள்ள அனைத்து நிபந்தனைகளையும் மாகாண சபைகளின் பஸ் அனுமதி பத்திரம் வழங்குவதில் உள்ள நிபந்தனைகளையும் உள்ளடக்கி பயணிகளின் உரிமை பட்டியல் தயாரிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறதாக இந்த செய்தி காணப்படுகிறது. சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை 3 மில்லியனாக அதிகரிப்பதே திட்டம் கூறுகிறார் அமைச்சர் விஜித ஹேரத் என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஏனைய செய்திகளாக புதிய வாகனங்களின் இறக்குமதி எதிர்ப்பு, பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை அனுமதிக்குமாறு அரசிடம் கோரிக்கை என்ற செய்திகளும், இரவு நேரத்தில் சிகிரியா குன்றுக்கு செல்ல அனுமதி, அரசு கர்ம மொழிகள் ஆணைக்குழுவிற்கு புதிய தலைவர் உறுப்பினர்கள் நியமனம் என்ற செய்தியும், 10ஆம் திகதிக்கு முன்னர் எரிபொருள் மானியத்தை வழங்க அரசு தீர்மானித்துள்ளதாகவும் ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அரிசி பதுக்கலை தடுப்பதற்கு வடக்கில் 774 சுற்று வளைப்புகள் என்ற செய்தியோடு யாழ் பல்கலையில் கையெழுத்து போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், வாகனத்தை மறைத்த விடயத்தில் இளங்குமரன் செய்தது நல்லதே அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சுண்ணக்கல் அகழ்வு விளைவுகளுக்கு அதிகாரிகள் பொறுப்பு கூற வேண்டும் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு என்று புகைப்படம் தாங்கிய செய்தியோடு, பருத்தித்துறை மருத்துவமனையில் குருதிக்கு தட்டுப்பாடு, பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் தற்போது A positive, A negative, O negative இரத்த வகைகளுக்கு கடும் தட்டுப்பாடு நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இரத்த தானம் செய்ய விரும்புவோர் மற்றும் குருதி கொடையாளர்கள் பருத்தித்துறை இரத்த வங்கிக்கு வருகை தந்து உதவுமாறு மருத்துவமனை நிர்வாகத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இரத்த தானம் வழங்குவதன் மூலம் நோயாளர்களுக்கு சிகிச்சையை சீராக வழங்க முடியும் என மருத்துவமனை நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. பெறுபேறுகளை அடிப்படையாக வைத்தே எதிர்காலத்தில் பாடசாலைகளுக்கு உதவி வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் ஆராய்வு. யாழ் மக்கள் அச்சப்பட தேவையில்லை, யாழ்ப்பாண மக்கள் அச்சப்பட தேவையில்லை, பொதுமக்கள் அச்சமின்றி செயற்படவும் சட்ட ஒழுங்கை நிறைவேற்றவும் போலீசார் தயாராக உள்ளனர் என்று யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காளிங்க ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். யாழ் நகரில் புத்தாண்டிற்கு முன்னிரவு இளைஞன் ஒருவர் மீது நடத்தப்பட்ட கொலைவெறி தாக்குதல் சம்பவம் தொடர்பில் கேள்வி எழுப்பிய போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. ஜனநாயக ஆட்சியை உறுதி செய்ய புதிய அரசியல் அமைப்பு மிக அவசியம், ஹர்தினால் மல்கம் ரஞ்சித் வலியுறுத்து. ஜனநாயக ஆட்சியை உறுதிப்படுத்துவதற்கு புதிய அரசியல் அமைப்பு அவசியம் என கொழும்பு பேராயர் ஹர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்தார் என்ற செய்தியோடு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் பிரதமருடன் நேற்று சந்திப்பு.
அரசு பல்கலைக்கழகங்களின் உபவேந்தர்களும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவிற்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் இந்த சந்திப்பு இடம்பெற்றதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழகங்களில் நிர்வாக சிக்கல்கள், கல்வி மற்றும் கல்விசாரா ஊழியர்களின் வெற்றிடங்கள், மாணவர்களின் குடியிருப்பு பிரச்சினைகள், உதவித்தொகை செலுத்தும் செயல்முறையை முறைப்படுத்துதல் போன்ற பல பிரச்சினைகள் குறித்து இதன்போது பிரதமரின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இன்று கூடுகிறது பாராளுமன்றம். 2025ஆம் ஆண்டிற்கான முதல் வார பாராளுமன்ற கூட்டத்தொடர் இன்று ஆரம்பமாகும் நிலையில் முக்கிய சில விடயங்கள் தொடர்பில் சூடான வாத பிரதிவாதங்கள் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 10ஆம் தேதி வரை சபை அமர்வுகள் இடம்பெற உள்ளன என்றவாறும் இந்த செய்திகள் காணப்படுகிறது. பஸ் சோதனை நடவடிக்கையால் தொழில்துறை பெரும் பாதிப்பு, பஸ் உரிமையாளர்கள் எதிர்ப்பு. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திற்கு அமைய மேற்கொள்ளப்படும் பேருந்து சோதனையின் நடவடிக்கை காரணமாக தங்களது தொழில்துறை தொடர்ந்தும் பிரச்சனைகளை எதிர்நோக்கி வருவதாக பஸ் உரிமையாளர் சங்கத்தின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர் என்ற செய்தியோடு கட்டுப்பாட்டு விலையில் அரிசி விற்க முடியாத நிலை, கொட்டகலை வர்த்தகர் சங்கம், காணி ஒதுக்கீடுகள் குறித்து அரசால் சிறப்பு விசாரணைகள் போன்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஊடகங்களை அடக்க எத்தனிக்கும் அரசுகள் நீடித்து நிலைக்க முடியாது சுட்டிக்காட்டுகிறார் திஸ்ஸ அத்தநாயக்க என்ற செய்தியும், கோழி இறைச்சியின் விலையில் மாற்றமில்லை, இளைஞர் சேவை மன்ற நிதி முறைகேடு விசாரணைகள் ஆரம்பிக்க உள்ள அரசு என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சுதந்திர வர்த்தக உடன்பாட்டினை புதுப்பிக்க பாகிஸ்தான் விருப்பம், விசா கெடுபிடிகளை தளர்த்தவும் கோரிக்கை என்ற செய்தியோடு 12 வயது சிறுமி விபத்தில் பலி. ராஜங்கனை பகுதியில் முச்சக்கர வண்டி ஒன்று பஸ்ஸுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் 12 வயது சிறுமி ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் காசா மீது இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல், 184 பேர் உயிரிழப்பு, 100 பேர் படுகாயம் என்ற செய்தியோடு மாநில அரசு என்ற பெயரில் பேரிழிவையே டில்லி கண்டது, ஆம் ஆத்மி மீது மோடி கடும் சாடல் என்ற செய்தியும், உக்ரைன் மீது கடந்த வாரத்தில் மட்டும் 600 ஆளில்லா விமானங்கள் தாக்குதல், தாய்லாந்து பிரதமர் ஷினவத்ரா சொத்து மதிப்பு ரூபாய் 3430 கோடி என்ற இந்த செய்தியோடு கடலோர காவல்படை ஹெலிகாப்டர் விபத்து, 3 உயிரிழப்பு. இந்தியாவின் குஜராத் மாநிலம் போர்பந்தரில் கடலோர காவல் படை ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கியதில் 3 உயிரிழந்துள்ளனர் என்ற செய்தியோடு ஹிஸ்புல்லாவிற்கு இஸ்ரேல் மிரட்டல் என்ற செய்தியும், விமானத்தின் டயர்கள் வெடித்ததால் பரபரப்பு என்ற செய்திகளும் ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளை பார்க்கலாம்.
இறுதியில் அபார ஆட்டம் சாம்பியனானார் சபலெங்கா என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், பிரிஸ்பேன் டென்னிஸ் லெஹோகா சாம்பியன் என்ற செய்தியும், ஹாங்காங் ஓபன் டென்னிஸில் சாம்பியனானார் அலெக்சாண்ட்ரோ என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கிண்ணம் வழங்க அழைக்கவில்லை சுனில் கவாஸ்கர் அதிருப்தி என்ற செய்தியோடு 147 ஆண்டு கால டெஸ்ட் வரலாற்றில் மாபெரும் சாதனை படைத்த பாபர் அசாம் சான் மசூத் என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளாக சீனாவில் பரவி வரும் வைரஸ் பயப்பட வேண்டிய ஒன்றல்ல பேராசிரியர் சந்திம ஜீவந்திர என்ற செய்தியோடு, கழுத்து இருக்கும் வரை பார்த்திராமல் அரசிற்கு அழுத்தத்தை கொடுங்கள் மக்கள் போராட்ட அமைப்பு கோரிக்கை என்றவாறு இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரியினுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தி, சட்டத்தை நிலைநாட்டி மக்களின் நம்பிக்கையை மீளப்பெற நடவடிக்கை, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்ற தலைப்பில் அமைந்திருக்கிறது. சட்டத்தை நிலைநாட்டி வீழ்ச்சியடைந்துள்ள பொதுமக்களின் நம்பிக்கையை மீளமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி காணப்படுகின்றது. தங்கம்மா அப்பா குட்டியின் நூற்றாண்டு விழாவும் மலர் வெளியிடும் என்கிற செய்தியும் காணப்படுகின்றது. வடமராட்சியில் நீண்ட நாட்கள் தேடப்பட்ட நபர் கைது என்கிற செய்தி. சீனாவில் பரவும் வைரஸ் இந்தியாவில் இதுவரை 5 குழந்தைகளுக்கு உறுதி என்ற தலைப்பில் ஒரு செய்தி. சீனாவில் MMPV எனப்படும் ஒருவித வைரஸ் பரவி வருகின்றது. இந்தியாவில் இந்த வைரஸ் அறிகுறிகளுடன் இதுவரை 5 குழந்தைகள் இனம் காணப்பட்டிருக்கின்றனர் என்றும் அந்த செய்தி. ரணில் சயித் சந்திப்பு, எலிக்காய்ச்சலால் கிளிநொச்சியில் இருவர் மரணம் என்கிற செய்தி. யாழில் மீண்டும் சோதனை சாவடிகள், யாழ்ப்பாணத்தில் அகற்றப்பட்ட சோதனை சாவடிகள் மீண்டும் திடீரென அமைக்கப்பட்டு வருகின்றமை பொதுமக்கள் மத்தியில் சந்தேகத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளன என்றும் இங்கே கூறப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கின்றது. நிறுத்தப்பட்ட வீட்டுத்திட்ட நிர்மாணங்கள் ஆரம்பம், நகர அபிவிருத்தி அமைச்சுங்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கின்றது. கட்டி வைத்து தாக்குதல், உரும்பிராயில் 5 கைது. உரும்பிராய் பகுதியில் ஒருவரை கட்டி வைத்து தாக்குதல் நடாத்தினார்கள் என்ற சந்தேகத்தில் 5 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி. தமிழரசியல் கைதிகளை விடுதலை செய்யுங்கள், யாழ் பல்கலை முன் கையெழுத்து போராட்டம் என்கிற செய்தியும் காணப்படுகின்றது. இவை முன்பக்கத்தில் இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளுக்குள் சென்றால் 2015ஆம் ஆண்டு முதல் வழங்கப்பட்ட காணிகள் தொடர்பில் விசாரணை, பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகின்றது. பல்கலைக்கழக உபவேந்தருடன் பிரதமர் ஹரணி சந்திப்பு. இலங்கையின் விளையாட்டு வளர்ச்சிக்கு இந்திய ஆதரவு, விளையாட்டு அமைச்சகம் அறிவிப்பு. கரந்தன் ராமபிள்ளை வித்தியாலயத்தின் பரிசில் தின நிகழ்வு என்கிற ஒரு செய்தி. அரசியல் கைதிகளின் விடுதலை வலியுறுத்தி யாழில் கையெழுத்து போராட்டம். புதிய அரசமைப்பு உருவாக்கம் தாமதமின்றி ஆரம்பிக்க கோரிக்கை என்கிற செய்தி. சிகிரியா நிலவில் வேலை திட்டம் அமுல்.
அடுத்து இலங்கை வந்து சீன அமைச்சர் என்கிற செய்தி காணப்படுகின்றது. இந்தியாவிற்குள் புகுந்த சீன வைரஸ் தொற்று என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. சுன்னாகம் கொத்தியாலடி இந்து மயானம் முன்னாள் பிரதி முதல்வர் தூணா ஈசனால் மேல் புறமைப்பு செய்து மக்கள் பாவனைக்கு விடப்பட்டிருப்பதாகவும் இதற்காக 5 லட்சம் ரூபாய் நிதியினை பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் பாதட்டில் ஒதுக்கப்பட்ட நிதியில் இருந்து வழங்கி வைத்தார் என்றும் இங்கே கூறப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பான படமும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. உலக செய்திகள் பக்கத்துக்குள் செல்கின்ற பொழுது விண்ணிலிருந்து விழுந்த 500 கிலோ உலோகம் என்கிற செய்தி. கென்யாவில் ராட்சத வட்ட வடிவிலான 500 கிலோ இடையிலான உலோகம் வானிலிருந்து விழுந்தது என்று அந்த செய்தி. 20 நிமிடங்களில் 5000 ராக்கெட்டுகள் கோரமுகத்தை காட்டிய இஸ்ரேல். 13 ஆண்டுகளில் இல்லாத மோசமான பனிப்புயலை எதிர்கொள்ளும் அமெரிக்கா. 30 மாகாணங்களில் அவசர நிலை பிரகடனம், 1500 விமானங்கள் ரத்து என்கின்ற செய்தி. கிலாரி கிளின்டன் மெஸ்ஸிக்கு அமெரிக்காவின் உயரிய விருது. பதவி விலகின்றார் ஜஸ்டின் ட்ரூடோ என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. கிளிநொச்சி மாவட்டத்தில் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற முடியாமல் திண்டாடும் விவசாயிகள். சொற்போர் விவாத போட்டி இறுதிப் போட்டியில் இலங்கை அணி என்கிற செய்தியும் காணப்படுகின்றது. திருவாசகம் முற்றுவதில் செல்லப்ப சுவாமிகளின் குருபூசை தினம் போன்ற செய்திகளும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது எந்த ஒரு அதிகார அரசியல் நகர்விலும் பங்காளியாக செயற்பட மாட்டேன் முன்னாள் சபாநாயகர் ஜெயசூரிய என்கிற செய்தி. வெற்று கடவுச்சீட்டுக்கான கொள்வனவு முன்னெடுக்கப்படும் அமைச்சர் விஜித ஹேரத். ஹெரோயினுடன் பெண்ணொருவர் கைது அத்துரிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முல்லேரிகம பிரதேசத்தில். புத்தளம் அனுராதபுரம் பிரதான வீதி விபத்து, இளைஞன் உயிரிழப்பு. நுவரெலியாவில் கருக்கலைப்பு மாத்திரை விற்றவர் கைது. மின்கட்டண திருத்தம் யாழில் ஆலோசனை கூட்டம் என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. சர்வமத தலைவர்களை சந்தித்து ஆசி பெற்றார் சபாநாயகர் என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கின்றது. நுண்ணிதி கடன்களில் சிக்கி 200 பெண்கள் பலி. தேசிய மகளிர் ஒன்றிய தலைவி. புலம்பெயர்ந்த இலங்கையர்கள் தூதரங்கள் மூலம் சான்றிதழ் பெற நடவடிக்கை போன்ற செய்திகளும், கிளிநொச்சியிலிருந்து மோட்டார் சைக்கிளில் வவுனியாவுக்கு கஞ்சா கடத்தல், பெண் உட்பட இருவர் கைது போன்ற செய்திகள் இன்றைய வலம்புரியிலே முக்கிய செய்திகளாக இங்கே இடம் பிடித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக பார்க்கலாம் உதயனுடைய சில செய்திகளை.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக வடக்கு மக்களுக்கு போலீஸ் காணி அதிகாரங்கள் வழங்குவதற்கு அனுமதிக்கும் ராகுல தேரர் தெரிவிப்பு. வடமாகாண மக்களுக்கு சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதை ஏற்கின்றோம், ஆனால் போலீஸ் காணி அதிகாரங்களை வழங்கக்கூடாது என்று ராகுல தேரர் தெரிவித்துள்ளார் என்றவாறு இன்றைய உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளாக வடக்கு மாகாணத்தில் அரிசி பதுக்கல் 774 சுற்றி வளைப்பு, அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய கோரி யாழில் கையொப்ப போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு வவுனியாவில் விவசாய நிலங்களில் முளைக்கும் கட்டடங்கள், பதவி விலகிறார் கனேடிய பிரதமர், இலங்கையில் இனப்படுகொலை என தீர்மானம் நிறைவேற்றிய தலைவர் என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கட்டாக்காலிகளை கட்டுப்படுத்துங்கள், இல்லையில் நடவடிக்கை, போலீசாரால் கடும் எச்சரிக்கை. பெண்களை காவு வாங்கும் நுண்ணிதி திட்டங்கள் என்ற செய்திகளோடு கீழே விழுந்து கிடந்த தங்க நகையை ஒப்படைத்தவர் கட்டி வைத்து தாக்கிய கும்பல் 4 கைது, விசாரணை தொடர்கிறது. இலங்கையை போர்க்குற்றங்களுக்காக பொறுப்பு கூற வைப்போம், கனடாவின் எதிர்க்கட்சி தலைவர் பொலியேவ் தெரிவிப்பு என்ற செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வங்காலையில் படுகொலை செய்யப்பட்ட மேரி ஃபெஸ்டியன் அடிகளாருக்கு மன்னாரில் நேற்று அஞ்சலி என்றவாறு உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திகளாக கல் அகழ்வு விடயத்தில் நடந்த விடயம் நல்லதே, கடற்தொழில் அமைச்சர் தெரிவிப்பு. புதிய அரசமைப்பை இயற்ற முழுமையாக பங்களிப்போம், சபாநாயகர் தெரிவிப்பு என்ற செய்தியோடு கடந்த கால படுகொலைகளுக்கான விசாரணை பொறிமுறை வேண்டும், மல்கம் ரஞ்சித் ஆண்டகை வலியுறுத்து என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பெண்களை காவு கொள்ளும் நுண்ணிதி கடன் திட்டங்கள் 200 பேர் உயிர் மாய்ப்பு. இலங்கையில் கடந்த சில வருடங்களில் நுண்ணிதி கடன் வலையில் சிக்கிய சுமார் 200 பெண்கள் தங்களது உயிர்களை மாய்த்து கொண்டுள்ளனர் என்று தேசிய மகளிர் ஒன்றிய தலைவி ஹாஷினி சில்வா தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாக, இலங்கையில் 28 லட்சம் பேர் நுண்ணிதி கடன் பெறுகின்றனர். அவர்களில் 24 லட்சம் பேர் பெண்கள் ஆவார். நுண்ணிதி நிறுவனங்கள் 38 தொடக்கம் 40% வரை அதிக வட்டிக்கு கடன்களை வழங்குகின்றது. கடனை செலுத்த முடியாத சில பெண்கள் அந்த நிறுவனங்களின் பிரதிநிதிகளால் பாலியல் துன்புறுத்தல்களுக்கு ஆளாகின்றனர். நுண்ணிதி கடன் பிரச்சனையால் கிராமப்புறங்களில் உள்ள பெண்கள் கடுமையான பொருளாதார அழுத்தத்தை சந்திக்கின்றனர். அவர்களில் பலர் வருமானம் ஈட்டும் வாய்ப்புகள் இல்லாமலும் பதிவு செய்யப்பட்ட வங்கிகளில் கடன் பெற முடியாதவாறும் நுண்ணிதி நிறுவனங்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிறுவனங்கள் வாரத்திற்கு 20% முதல் 30% வரை அதிக வட்டி வீதங்களுடன் கடனை வசூலிக்கின்றன. நுண்கடன் நிறுவனங்களை ஒழுங்குபடுத்தும் சட்டத்தை அரசாங்கம் கொண்டு வந்துள்ள போதிலும் இது இன்னும் சரியாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
சிறைச்சாலை சோதனைக்கு தொழில்நுட்ப ஒத்துழைப்பு என்ற செய்தியோடு மீண்டும் உருவாக உள்ள கடவுச்சீட்டு தட்டுப்பாடு கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியாக ஜானையிடமிருந்து தப்பியவரை பலியெடுத்த ஆறு, ஜானையிடமிருந்து தப்பிப்பதற்காக ஆற்றில் குதித்தவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் மட்டக்களப்பு மலியவெட்டுவான் வீரக்கட்டு பிரதேசத்தில் நடந்துள்ளதாக இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான செய்திகளாக சோதனைகளால் தொழில்துறை பாதிப்பு, பஸ் உரிமையாளர் சங்க பிரதிநிதிகள் குற்றச்சாட்டு. குறுக்கே பாய்ந்த நாயால் 12 வயது சிறுவன் பலி. நாயுடன் மோதுவதை தவிர்க்க முயன்ற முச்சக்கர வண்டி எதிரே வந்த பஸ்ஸுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் 12 வயது சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. புதிய ஆண்டின் முதல் அமர்வு இன்று கூடுகிறது பாராளுமன்றம் என்ற செய்தியும், திரைசேரி உண்டியல்கள் ஏலத்தில் 1,02,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் நாளை ஏலத்தில் விட உள்ளன என்று இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. 91 நாள் முதிர்வு காலத்தை கொண்ட 30,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும், 182 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 30 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும், 364 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 42,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளன என்று அறிவிக்கப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டுப்பாட்டு விலையால் அரிசிக்கு சிக்கல் என்ற செய்திகளும், 10ஆம் திகதிக்குள் எரிபொருள் மானியம் கடற்தொழில் பிரதி அமைச்சர் தெரிவிப்பு. கடந்த நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களுக்கான எரிபொருள் மானியத்தை வழங்குவது தொடர்பில் அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது என்று கடற்தொழில் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்துள்ளார். 2 வாரத்திற்குள் 2 காற்று சுழற்சி. தென்கிழக்கு வங்களா விரிகுடாவில் இன்று முதல் அடுத்து ஒரு வாரத்துக்குள் 2 காற்று சுழற்சிகள் உருவாகும் சாத்தியங்கள் உள்ளன என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவரும் வானியலாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாக, இன்று செவ்வாய்க்கிழமை புதிய காற்று சுழற்சி உருவாகும் வாய்ப்பு உள்ளது. இது எதிர்வரும் 8ஆம் திகதி முதல் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறதாக இந்த செய்தி காணப்படுகிறது. ஊடக சுதந்திரத்தில் கைவைக்க மாட்டோம் ஊடக அமைச்சர் தெரிவிப்பு என்ற செய்திகளோடு, ஒப்பந்தத்தின் பின்னரும் தொடர்கிறது ஒலிபரப்பு, சட்ட நடவடிக்கை எடுக்கும் என யாழ்ப்பாண மாநகர சபை தெரிவிப்பு என்ற செய்தியோடு இன்றைய உதயன் பத்திரிகையின் செய்திகள் இவைதான் பிரதான செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரலுடைய பிரதான செய்தி, தமிழின படுகொலையின் இரத்தக்கரையை அனுர அரசாங்கம் சுத்தம் செய்யுமா? யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் கேள்வி என்பது இன்றைய பிரதான தலைப்பு செய்தி. நுண்ணிதி கடன் சுமை, 200 பெண்கள் மரணம், பலரிடம் பாலியல் லஞ்சம் என்ற செய்தியும் காணப்படுகின்றது. 2024 மட்டும் 28 பில்லியன் பெறுமதியான போதைப் பொருட்கள் பறிமுதல். நீதித்துறை மீது மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துங்கள், சட்டமாதிபர் திணைக்களத்திற்கு அறிவுறுத்தல். சந்தேகத்துக்கிடமாக தங்கியிருந்த 13 வயது சிறுமி உட்பட 3 பெண்கள் கிளிநொச்சியில் கைது.
யாழில் மீண்டும் முளைத்த சோதனை சாவடிகள் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. புதிய ஆண்டில் முதலாவது பாராளுமன்ற அமர்வு இன்று என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. தமிழ் போர்க்கைதிகளின் விடுதலை வேண்டி யாழில் கையெழுத்து போர், வெஞ்சிறையின் குரல் பாடலும் வெளியீடு என்கிற செய்தி. ரஷ்ய படையில் வலிந்து இணைத்த உறவுகளை மீட்டுத் தாருங்கள், கொழும்பில் கவனஈர்ப்பு போராட்டம். ரோஹிங்கியா அகதிகளை திருப்பி அனுப்புதல் நாட்டின் நற்பெயருக்கு களங்கமாகும் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. இதனை எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார். அவர்களை திருப்பி அனுப்புதல் நாட்டுக்கு நற்பெயர் களங்கம் என்கிற தலைப்பில். ஒரே நாளில் 2 ரயில்கள் தடம் புரள்வு. பதுளையிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த ரயில் ஒன்றும் பதுளை கண்டி ரயில் மார்க்கத்தில் ரயில் சேவைகள் தடைப்பட்டிருக்கிற நிலையிலே இவ்வாறு ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது என்றும், அதே போன்று நேற்று காலை தெற்கு களுத்துறை ரயில் நிலையத்துக்கு அருகில் ரயில் ஒன்று தடம் புரண்டதாகவும் அந்த செய்தி. சமூக வலைத்தளங்களில் இலக்கிய வினாத்தாள் கசிவு, பரீட்சைகளுடன் நிறுத்தம். வடமத்திய மாநிலத்தின் 11ஆம் தரம் தொடர்பான சிங்கள இலக்கிய வினாத்தாள் சமூக வலைத்தளங்களில் ஊடாக வெளியாகியுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கின்றது. நாயை காப்பாற்ற முயன்றதால் சிறுவனின் உயிர் பறிபோனது என்கிற செய்தி காணப்படுகின்றது. கலவி ஏற்றிச் சென்ற கனரக வாகனம் விபத்து என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி. ஜனநாயக ஆட்சிக்கு புதிய அரசியலமைப்பு அவசியம், கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் என்கிற செய்தி காணப்படுகின்றது. திரிபோசா நிறுவனத்தை மீளமைக்க அரசு தீர்மானம். பட்டியலில் இலங்கை 33வது இடத்தில். உலகில் விசா பெற எளிதான நாடுகளின் தரவரிசையில் இலங்கை முதன்மை இடங்களை பெற்றுள்ளதாக பிராண்ட் ஃபைனான்ஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கை குறிப்பிட்டுள்ளது என்றும், அதற்கமே உலகில் விசா பெறும் இலகுவான நாடுகளில் இலங்கை 33வது இடத்தை பெற்றுள்ளது என்றும் அந்த செய்தி காணப்படுகின்றது. சுயாட்சியை வலியுறுத்தும் வகையில் தமிழ் தேசிய கட்சி பிரேரணை. சுண்ணாம்பகுதியில் போலீசாரின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் என்கிற செய்தியும் காணப்படுகின்றது. புலோலி மேற்கு பகுதியில் இராணுவத்தினரால் நிர்மாணிக்கப்பட்ட வீடு கையளிக்கும் நிகழ்வு நேற்று திங்கட்கிழமை முற்பகல் இடம்பெற்றிருப்பதாகவும் ஒரு செய்தி. கட்சிகளிடையே கூட்டுணர்வு உருவாக்காவிட்டால் பரிந்துரைக்கப்படும் தீர்வுகள் சிக்க நேரிடும். யாழ் பல்கலைக்கழக கலைப்படாதிபதி பேராசிரியர் ரகுராம். அதாவது கட்சிகளிடையே கூட்டுணர்வு உருவாக்காவிட்டால் பரிந்துரைக்கப்படும் தீர்வுகளில் சிக்க நேரிடும் என்கிறவாறு அந்த செய்தி. யாழ் மாவட்டத்தில் கடந்த ஆண்டில் வீதி விபத்துகளில் 77 பேர் உயிரிழப்பு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, தமிழக சட்டசபையில் தேசிய கீதம் பாட மறுப்பு, சபையிலிருந்து வெளியேறினார் ஆளுநர், அவமரியாதை செய்தார்கள் என காட்டம். சீனாவில் பரவிவரும் மெட்டாப் நீமோ வைரஸ் இந்தியாவிலும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தகவல் என்கிறவாறு ஒரு செய்தி.
வங்கதேச நீதித்துறை அதிகாரிகளுக்கு இந்தியாவில் நடைபெற இருந்த பயிற்சிகள் ரத்து செய்யப்பட்டதாகவும் ஒரு செய்தி. பதவி விலகிறார் ஜஸ்டின் ட்ரூடோ. கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தனது ராஜினாமா விரைவில் அறிவிப்பார் என தகவல்கள் வெளியாகியிருப்பதாக ஒரு கேள்விக்குறியுடன் ஒரு செய்தி. உலகின் மிக வயதான நபர் பட்டியலில் முதலிடம் பிடித்த 117 வயதான பிரேசில் பெண் என்கிற செய்தி. போர் நிறுத்தத்தை மீளப்பெறுவோம், ஹிஸ்புல்லாவுக்கு கடும் எச்சரிக்கை. ஜார்ஜ் சோரஸுக்கு அமெரிக்காவின் உயரிய விருது கேலிக்கூத்து என தொழிலதிபர் எலான் மஸ்க் விமர்சித்திருக்கிறார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகின்றது. நிர்ணய விலையால் பாதிக்கப்பட்டுள்ள எமக்கு தீர்வு வழங்காவிட்டால் அரிசி விற்பனை நிறுத்துவோம். நிர்ணய விலையில் அரிசி விற்பனை செய்ய முடியாத நிலைமை உருவாகியுள்ளதால் தமக்கு தீர்வு வழங்க கோரி கொட்டகலை வர்த்தகர்கள் சங்கம் ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருப்பதாகவும் அந்த செய்திகள் காணப்படுகின்றது. இவைதான் முக்கிய செய்திகள். அடுத்து நாங்கள் ஒரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.